பதினாறு வகையான செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடிய புதன் பிரதோஷம் வரும் டிசம்பர் பதினேழாம் தேதி அன்று வருகிறது. அன்பான சிவபக்தர்களே, இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மறந்தும் கூட இந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். அன்று எப்படி முறையாக வழிபடுவது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன் நமது சேனலை ஃபாலோ செய்து கமெண்டில் உங்களுக்கு மிகவும் பிடித்த சிவபெருமான் மந்திரத்தை பதிவிடுங்கள். அதே போலவே எல்லா சிவ பக்தர்களுக்கும் இந்த பதிவை பகிருங்கள். நல்லது எல்லோருக்கும் பரவட்டும். சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் பரிபூரண அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் விரதம் பிரதோஷ விரதம் ஆகும். சுக்லபட்சம், கிருஷ்ணபட்சம் என மாதத்திற்கு இரண்டு பிரதோஷங்கள் வருவது வழக்கம். ஒவ்வொரு கிழமையில் வரும் பிரதோஷத்துக்கும் ஒரு விசேஷ பலன் உண்டு. அந்த வகையில் புதன்கிழமையில் வரும் பிரதோஷமானது பதினாறு வகையான செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடியதாகும். திருமணமாகாதவர்கள் புதன்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வேண்டிக் கொண்டு விரதம் இருந்தால் விரைவில் திருமண பாக்கியம் கைகூடி வரும். அது மட்டுமல்ல, ஆரோக்கியம், குழந்தை பாக்கியம், குடும்ப ஒற்றுமை ஆகிய பாக்கியங்களும் கிடைக்கும். தொடர்ந்து பிரதோஷ விரதத்தை பன்னிரண்டு வருடங்கள் கடைபிடிப்பவர்கள் சிவகணங்களில் ஒருவராகி சிவனுக்கு தொண்டு செய்யும் பாக்கியத்தை பெறுவார்கள். பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து கடைபிடிப்பவர்களுக்கு அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி சகல நன்மைகளும் வந்து சேரும். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை அனைவருக்கும் பகிருங்கள். நல்லது எல்லோருக்கும் பரவட்டும்.